ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு டேஸ்டான மாங்காய் பச்சடி தாங்க பார்க்க போறோம். அதை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து அதுக்கு ஒரு ஒட்டு மாங்காய் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். ஒட்டு மாங்காய் வந்து சில இடத்துல கிளி மூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க. நாங்க எங்க ஊர்ல வந்து ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம். அதை வந்து நல்லா தோல் சீவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸா எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் அச்சு வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். அதுல வந்து ஒரு ஒன்றரை கட்டி எடுத்து வச்சு நல்லா நசுக்கிட்டு பாவு காய்ச்சக்கூடாது, தண்ணி ஊற்றி கொஞ்சமா திக்கா தண்ணி பதத்து காய்ச்சி வச்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அடுப்புல கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச ஸ்லைஸ் பண்ணி வச்ச மாங்காய் ஸ்லைஸ் எல்லாம் எடுத்து போட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கணுங்க. அந்த மாங்காய் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம பாகு காய்ச்சி வச்சிருந்தோம்ல, பாகுனா கொஞ்சம் தண்ணி பதமா காய்ச்சி வச்சிருந்ததை எடுத்து அந்த மாங்காய் பச்சடியில ஊற்ற வேண்டியதாங்க. ஊத்திட்டு நல்லா வேக வைக்கணும். அந்த மாங்காய்க்கு தேவையான கொஞ்சமா உப்பு போடணுங்க, அப்பதான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால கொஞ்சமா உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதுல போட்டுக்கணும். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரும்போது நம்ம ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து அதில் போட்டு இன்னும் நல்லா கிளறி விட்டோம்னா வெல்லம் வந்து கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோம்னா நல்லா இறுகி வந்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்குன்னு. நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு, தண்ணியே நல்லா வத்திருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாங்காய் பச்சடியை வாயில போட்டு சாப்பிடும்போது கல்லு பதமா இருக்குங்க. ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ரொம்ப காரமாவும் இருக்கும், புளிப்பாவும் இருக்கும், இனிப்பாவும் இருக்கும். ரொம்ப அருமையா இருக்குங்க இந்த மாங்காய் பச்சடி. நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Friend, thank you, bye.